வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் TNUSRB police கான்ஸ்டபிளுக்கான எக்ஸாமினேஷன் எல்லாமே நடைபெற்று முடிஞ்சிருச்சு. ஃபிசிக்கல் எக்ஸாமில் நடைபெற்று முடிஞ்சிச்சு. இதுக்கான ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் காத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மினிமம் என்ன மார்க் இருந்தால் நம்ம போலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதை பற்றி ஒரு கிளியரான இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இதை பற்றி உங்களுக்கு தெரியும்னா இது உங்களுக்கான வீடியோ கிடையாது, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. அதை பற்றி தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் இப்போ தான் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. கூடிய விரைவில் ரிசல்ட்டை பற்றி ஏதாச்சும் அப்டேட் கண்டிப்பாக வெளியிடுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒன் ஆர் டூ வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் அப்டேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் கட் ஆஃப்னு எடுத்துகிட்டே மினிமம் நீங்கள் ஒரு எண்பத்தஞ்சு மார்க் மேலே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தான் இந்த எண்பத்தஞ்சு மார்க் அல்லது அதுக்கு மேலே இருந்தால் போதுமானது. அது போல் நீங்கள் கம்யூனிட்டி வைஸாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இதை விட கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ மார்க் குறையிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக பார்க்கும்போது கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். பேசிக்காக நீங்கள் ஜென்ரல் டேனில் இருந்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சுக்கு அல்லது அதுக்கு மேலே இருந்தால் போதும், நீங்கள் செலக்ட் ஆயிருங்க. அது போக கம்யூனிட்டி வைஸாக இருக்குது, உங்ககிட்ட பிஎஸ்டிஎம் இருக்குது, இல்லை நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டிவ் விடோ கேட்டகரியில் இருக்கீங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ரியாரிட்டி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ மார்க் குறையிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரிசல்ட் எப்போனாலும் வெளியிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது. Daily one or two time வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்போனாலும் வெளியாகலாம். ஒன்ஸ் அவங்க ரிசல்ட் அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் மூலியமாக தெரியப்படுத்துவோம். அதனால இங்கே இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thank you and bye bye friends.